அமிர்தம் போன்று எலுமிச்சம்பழ சாறு கொடுத்த சகோதரிகளே, எங்கள் வயிறை குளிரச் செய்த சகோதரிகளே, நீங்களெல்லாம் பத்தொன்பதாம் தேதி தாமரைக்கு ஓட்டு போட்டு எங்கள் உள்ளமெல்லாம் குளிர செய்ய வேண்டும் என்று வேண்டுகோளை வைத்து நமது சின்னம் தாமரை தாமரை என்று கூறி அடுத்த இடத்துக்கு செல்கின்றோம். வணக்கம். நமது சின்னம் தாமரை.
கருப்பா சிவப்பானா ஞாபகம் இருக்கா? அவர் மறுபடியும் அவங்களுக்கே போட்டு எல்லாரும் நல்லவங்களா தெரியுறாங்க. நீங்க வந்து வெயில நின்று மக்களோட மக்களா நின்று ஓட்டு கேட்கறாங்களா, அவங்களெல்லாம் விட்டுட்டு நாங்க வந்து எல்லாம் நல்லவங்களா தெரியுறாங்கன்னா எப்படி நல்லவங்களா தெரிவாங்க? நான் வந்து எம்பி எம்எல்ஏவா இல்லாமலேயே கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு ரயில் தண்டவாளம் வாங்கி கொடுத்தேன். இப்ப கடலூர்ல போய் கேள்வி, கடலூர்ல இருந்து பாண்டிச்சேரி. அதே போல உளுந்தூர்பேட்டையில எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் ஒரே நாள்ல வாங்கி கொடுத்தேன். குத்தாலத்துல எக்ஸ்பிரஸ் ரயில் நிறுத்தம் ஒரே நாள், கடந்த பதிமூணாம் தேதி ஒரே நாள் மினிஸ்டர்கிட்ட போயிட்டு காலைல சொல்லி சாயங்காலம். நாம வந்து நரேந்திர மோடி அவர்கள் ட்விட்டர்னு தளம் இருக்குல்ல, ட்விட்டர் தெரியும்லப்பா, அதுல உலகம் முழுசும் ரெண்டாயிரம் பேர் தான் ஃபாலோ பண்றாங்க. அமெரிக்கா அதிபர், ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி. அதுல நரேந்திர மோடி அவர்கள் ஃபாலோ பண்றதுல நானும் ஒரு ஆள். அந்த ரெண்டாயிரம் பேர்ல, உலகத்தினுடைய ரெண்டாயிரம் பேர்ல நான் ஒரு ஆள். அப்போ நம்ம தொகுதி நம்ம எம்பி எம்பியா வரும்போது நரேந்திர மோடி அவர்கள்ட்ட நேரடியா உட்கார்ந்து பேசி, ஐயா இந்த மாதிரி என்னுடைய தொகுதி நீங்க ஏர்போர்ட் கொடுங்க, ரயில் தண்டவாளம் கொடுங்க, இளைஞர்களுக்கு முக்கியமா வேலை வாய்ப்பு. நீங்க படிக்கிற இளைஞர்களுக்கு எங்கேயாவது இங்க வேலை கிடைக்குதா? ஒண்ணு மெட்ராஸ் போகணும், இல்லைன்னா பெங்களூர் போகணும். பெண்கள் இவ்வளவு பேர் டிகிரி படிச்சிருக்காங்க, இங்க ஏதாவது வேலை வாய்ப்பு இருக்கா? விவசாயிகளுக்கு நெல் விவசாயம், கரும்பு விவசாயம், இவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு இருக்கா? அதனால்தான் நோட்டீஸ்ல பாருங்க, பயோ எத்தனால் ஆலை கொடுத்துருவோம். பயோ எத்தனால் ஆலை அப்படிங்கிறது கரும்பு கரும்பு இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு போய் மில்லுல போட்டு இனிமேல் காசு வரலன்னு வெயிட் பண்ணுவாங்க. அங்க கொடுத்தீங்கன்னா உடனடியாக லிட்டருக்கு ஐம்பத்தி நாலு ரூபாய் தருவாங்க. விவசாயம் லாபமுடைய தொழிலாக மாறும். அதே மாதிரி நெல்லுக்கு விலை கிடைக்கும். நெல்லு கூட எங்க கொள்முதல் நிலையத்துல காசு கேட்கறாங்க கேட்கறேன்னா அது நம்ம தடுத்து நிறுத்தப்படும். அதே போல அந்த நெல் உமியிலிருந்து பயோ எத்தனால் தயாரிப்பதற்கான ஆலை தயார் உருவாக்கப்படும். பத்தாயிரம் இளைஞர்களுக்கு வேலை கிடைக்கும் நம்ம பகுதியில். அதே மாதிரி இங்க உடம்பு சரியில்லாதவங்க ஒரு சீரியஸ் கேஸ்னா இங்க ஹாஸ்பிட்டல் இருக்கா, மெடிக்கல் காலேஜ் இருக்கா, எங்க வெளியில தான் ஓடுறீங்க. திருப்பத்தூருக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி அமைத்து தரப்படும். ஏன்னா நரேந்திர மோடி தமிழ்நாட்டுக்கு பதினோரு மருத்துவக் கல்லூரி கொடுத்தாங்க.
பன்னெண்டாவதா ஒண்ணு என்ன பண்ண போறோம்? போய் ஐயா இந்த மாதிரி என் தொகுதி கொடுங்கன்னா உடனே கொடுத்துட போறேன். மக்களுக்கு நல்லது செய்யறவங்களுக்கு, களத்துல நிக்கிறவங்களுக்கு, ஊழல் பண்ணாதவங்களுக்கு, கொள்ளையடிக்காதவங்களுக்கு நீங்க ஆதரவு கொடுக்கணும்.
சத்தியமா கார் ஓட்டிருந்தேன் நான், உன் மேல சத்தியமா கார் ஓட்டம் கார் ஓட்டிருந்தான்.
ஆனா நம்ம என்ன பண்றோம்? ரெண்டு நாளைக்கு முன்னாடி யாரோ இருநூறு ரூபா கொடுத்தான், முந்நூறு ரூபா கொடுத்தாங்க,
தனியா
வாங்கிட்டு போட்டுட்டு நாங்க எல்லாம் நல்லவங்களா தெரிஞ்சாங்கன்னா நல்லவங்களா எப்படி தெரிவாங்க?
பத்திரம்.
அவங்க உங்ககிட்ட இருந்து ஆட்டை போட்டுதான் உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க.
வந்துரும், ரெண்டு மணிக்கு அங்க இருப்பான்.
அப்புறம் ஊழல் பண்ண காசு தானே இது. இப்போ உங்க வீட்டுல இருந்து ஒருத்தன் திருடிட்டு ஓடிடுறான், நீங்க விரட்டி பிடிச்சி அடிக்கிறீங்க, இந்தாம்மா ஒரு ஐநூறு ரூபா லஞ்சமா வச்சுக்கோன்னா விட்டுருவீங்களா?
பத்திரம், போன் போன் எடு. பத்திரம்.
விட்டுருவீங்களா? வீட்டை திருடினா விட மாட்டீங்க, நாட்டை திருடினா மட்டும் விட்டுருவீங்க. அந்த காசு எங்க போக போகுது? டாஸ்மாக் தான் போக போகுது. அதை குடிச்சிட்டு குடல் வீங்கி நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுல போய் சேர்ந்துடுறாங்க. இளம் விதவைகள் அதிகமா இருக்கு. இந்த பகுதியில கஞ்சா பரவல் அதிகமா இருக்கு, டாஸ்மாக் அதிகமா இருக்கு, கள்ளச்சாராயம் அதிகமா இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன முடிவு? நீ தொடர்ந்து இந்த ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு இன்னைக்கு தமிழகம் ஐம்பதாயிரம் கோடிக்கு டாஸ்மாக் வருமானம் ஒரு வருஷத்துக்கு. எவ்வளோ? ஐம்பதாயிரம் கோடிக்கு குடிச்சு குடல் வீங்கி நம்ம ஆளுங்க செத்து போறாங்க. அதனால இந்த முறை நீங்க ஆதரிக்க வேண்டிய சின்னம் நரேந்திர மோடி அவர்களுடைய சின்னம், மருத்துவர் ஐயாவுடைய சின்னம், டிடிவி, ஓபிஎஸ் அவர்கள், ஜி கே வாசன், எல்லாரும் வண்டியில இருக்காங்க. என்ன சின்னமா? தாமரை சின்னம். தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. முன்னூத்தி இருபது ரூபா இப்போ. நீங்க ஒரு விஷயம் மறுபடியும் மறுபடியும் புரிஞ்சுக்க மாட்டோமா? சாமி இருமா, சாமி வரம் கொடுக்குது, இருமா, சாமி வரம் கொடுக்குது, பூசாரி குடிக்கிட்டு ஓடுது.
ஆமா, பூசாரி புடிங்கிட்டு ஓடுறாரு.
நீங்க திருட்டு பூசாரி நீங்க உட்கார வச்சுக்கிட்டு வரல வரலன்னா நான் என்ன பண்றது?
ஸ்டாலின் புடிச்சு வச்சுட்டு தர மாட்டாரு, என்ன பண்றது? அவர் தானே கரூர் வச்சிருக்காரு.
பிரதம மந்திரி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம் கொடுக்குறாருமா வீடு கட்டுறதுக்கு.
ஸ்டாலின் கரூர் வச்சிருக்காருல்ல, கொடுக்க மாட்டாரு, என்ன பண்றது?
அதை வந்து யார் யாருக்கு அந்த வீடு கொடுக்கணும்னு முடிவு பண்றது யாரு? இங்க நீங்க ஓட்டு போட்டு உட்கார வைக்கிறீங்க.
மோடி காசு கொடுத்துறாரு, அந்த காசை ஸ்டாலின் திருப்பி உங்கள்கிட்ட கொடுக்கணும்ல, கொடுக்க மாட்டாரு.
அவங்க என்ன பண்றாங்க? பத்தாயிரம் கோடி, இருபதாயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி லஞ்சம் கேட்கறாங்க. வீட்டுக்கு வீடு குடிநீர் நரேந்திர மோடி கொடுக்குறாரு. இங்க அதுக்கு உங்ககிட்ட எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் லஞ்சம் கேட்கறாங்க. நீங்க என்ன பண்ணணும்? மேல தாமரை இருக்கு, மக்களுக்கு செய்யுது. மோடி மக்களுக்கு செய்யறாரு. பதினாலு வருஷம் முதலமைச்சர், பத்து வருஷம் பிரதமர், ஒரு ஊழல் புகார் கிடையாது. அவர் குடும்பத்துல எல்லாரும் ஏழ்மை நிலைமையில தான் இருக்கு. அப்பேற்பட்டவங்களை விட்டுட்டு.